அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, இந்த துவாவை 4 ரக்காத்துகள் தொழுந்து விட்டு 3 தடவை ஓதணும். அப்படி ஓதினா அல்லாஹ் உடனே நிறைவேற்றி தருவான். ஒரு முறை அரு கள்ளன் அபூ மேலக்கா ரலியல்லாஹுன் அவர்களை ஏமாற்றி ஒரு தவறான பாதையில் கூட்டிக் கொண்டு போய் அபூ மேலக்கா ரலியல்லாஹுன் அவர்களை கொலை செய்ய ரெடியானான், முனைந்தான். இந்த டைமில் அபூ மேலக்கா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கள்ளனே என்னை கொலை செய்யாதே, வேணுமென்றால் என் பொருட்களை சாமான்களை எடுத்துக்கோ, என்னை விட்டுவிடு. அதற்கு அந்த கள்ளன் சொன்னான், என்னிடம் ஒரு பழக்கம் இருக்கி, கொலை செய்து விட்டு தான் பொருட்களை எடுப்பேன், இல்லைன்னா என்னுடைய களவுகள் மாட்டிக்கொள்ளும், அதனால் நான் கொலை செஞ்ச பின்னால் தான் எடுப்பேன். அப்போ அபூ மேலக்கார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 4 ரக்காத்துகள் தொழுவதற்கு அல்லது 2 ரக்காத்துகள் தொழுவதற்கு அந்த கள்ளனிடம் அனுமதி கேட்குறாங்க. அந்த கள்ளன் சொல்கிறான், பரவாயில்லை தொழுங்கோ, எத்தனையோ பேர் தொலை கேட்டாங்க, அவங்களோட மண்டையோடுகள் தான் இந்த பக்கத்தில் இருக்குது, சரி நீங்கள் தொழுங்கோ. இப்போ அபூ மேலக்கார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுந்து விட்டு இந்த துவாவை 3 தடவை ஓதுறாங்க. முதலாவது தடவை ஓதினத்தோட அரிசி நடுங்குது, வானம் திறக்கப்படுகிறது. ரெண்டாவது தடவை ஓதினத்தோட இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் அனுமதி கேட்குறாங்க. மூணாவது தடவை ஓதினத்தோட இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனித ரூபத்தில் வந்து அந்த கல்லண்ட களத்தை வெட்டி போடுறாங்க. அப்போ அந்த அபூ மேலக்கார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஓதின துவா என்ன பாவம், யா வதூத் யாதல் அர்ஷில் மஜீத் யா ஃபஆலுல் லிமா யுரீத் அஸ்அலுக பிஇஸ்ஸிக அல்லதி லா யுராம் வபிமுல்கிக அல்லதி லா யுலாம் வபிநூரிக அல்லதி மலஅ அர்கான அர்ஷிக் அன் தக்ஃபியனி ஷர்ர கதா வ கதா யா முகீஸ் அகிஸ்னி யா முகீஸ் அகிஸ்னி யா முகீஸ் அகிஸ்னி. உங்களோட எந்த தேவையாக இருந்தாலும் பரவாயில்லை, எந்த அவசர தேவையாக இருந்தாலும் பரவாயில்லை, 2 ரக்காத் அல்லது 4 ரக்காத்துகள் தொழுந்து விட்டு இந்த துவாவை நம்பிக்கையோட 3 தடவை ஓதுங்கோ. உங்களோட வேண்டிய தேவை அல்லாஹ் எல்லா தேவைகளையும் நிச்சயமாக நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த துவாவை யா வதூத் யாதல் அர்ஷில் மஜீத் என்று நீங்கள் கூகுளில் தேடினா அப்படி துவா ஃபுல்லாக வந்துடும் இன்ஷா அல்லாஹ். அதனால் நீங்களும் ஓதுங்கோ, மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுங்கோ, அல்லாஹ் ரஹ்மத்து செய்வான்.